கோவை மருதமலை மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் 4 நாட்களுக்கு முன் பெண் யானை மயங்கி கிடந்தது. எழுந்து நிற்க முடியாமல் பரிதவித்தது. தாய் யானையை சுற்றி சுற்றி வந்து அதன் குட்டி பாச போராட்டம் நடத்தியது. அங்கு வந்த வனத்துறை கால்நடை டாக்டர்கள் யானைக்கு குளுக்கோஸ் ஏற்றினர். முதலுதவி சிகிச்சை அளித்து கிரேன் உதவியுடன் யானையை நிற்க வைத்து உணவு வழங்கினர். இதில் படிப்படியாக யானை உடல் நலம் தேறி தெம்பாக எழுந்து நின்றது. இந்நிலையில் 3 நாட்களாக தாயுடன் இருந்த குட்டி திடீரென மாயமானது. ட்ரோன் மூலம் குட்டியை வனத்துறையினர் தேடினர். தாயை விட்டு பிரிந்த குட்டி தனது சகோதர யானை கூட்டத்துடன் இணைந்திருப்பதை வனத்துறையினர் உறுதி செய்தனர். தொடர்ந்து குட்டியை தாயுடன் சேர்க்கும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டனர். இதன் பயனாக நேற்று இரவு 10:30 மணி அளவில் 3 ஆண் யானைகள் மற்றும் 2 பெண் யானைகளுடன் வந்த குட்டி தனது தாயை சந்தித்து குதூகலித்தது. பின்னர் 2 மணி நேரத்திற்கு பின் தாயுடன் குட்டியும் சேர்ந்து யானை கூட்டத்துடன் வனத்திற்குள் சென்றது. யானைகள் நடமாட்டம் குறித்து களப்பணியாளர்கள் 4 குழுக்களாக பிரிந்து கண்காணித்து வருகின்றனர். உடல் நலம் தேறிய யானை அதன் குட்டியுடன் இணைந்து வனத்திற்குள் சென்றதால் வனத்துறையினர் மற்றும் குடியிருப்பு வாசிகள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர்.